தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. அன்பானவரே நன்றி, வாழ்வானவரே, வழியானவரே நன்றி, இரக்கமானவரே, கிருபையானவரே நன்றி. உம்முடைய அன்பும் இரக்கமும் ஆசீர்வாதமும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் வெளிப்படுகிறதே நன்றி. எங்களை, எங்கள் குடும்பத்தை பாதுகாக்க, பராமரிக்க, எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வருகிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பும் ஆதரவும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் எல்லா விதத்திலும் நன்மையாய் வெளிப்பட, ஆசீர்வாதமாய் இருக்க, கட்டி எழுப்ப உடனிருக்கிறீரே நன்றி. புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக, புதிய மாதத்தை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் எங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாய் இருப்பதாக, எங்கள் குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதாக, எங்கள் குடும்ப சூழ்நிலைகள் வல்லமையாய் இருப்பதாக, எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் கட்டி எழுப்புவீராக. புதிய மாதம் புதிய ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுப்பதாக. உம்முடைய வல்லமையின் அன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிறைவாக்குவதாக, நிலைப்படுத்துவதாக, பாதுகாப்பிலே வேரூன்ற செய்வதாக. உள்ளத்தில் உம்மை புகழுகிறவர்களாக, உள்ளத்திலே பரிசுத்தமாய் வாழுகிறவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே மாற செய்வீராக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுத்து, நீரே பாதுகாத்து, நீரே அரவணைப்பீராக. உம்முடைய வல்லமையின் கிருபை எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதாக. புனிதர்கள் மறை சாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.